பாலஸ்தீன் பிஞ்சுகளை கொ.ல்லும் உங்களுக்கு தீபாவளி ஒரு கேடா? அமெரிக்க வெள்ளை மாளிகை நிகழ்ச்சியை புறக்கணித்த கவிஞர் ரூபி கவுர். இந்தியாவில் பிறந்து கனடாவில் வாழ்ந்து வருபவர் கவிஞர் ரூபி கவுர். தீபாவளி பண்டிகையை ஒட்டி அமெரிக்க வெள்ளை மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் விருந்தினராக கலந்து கொள்ள இவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த அழைப்பை புறக்கணிப்பதாக ரூபி கவுர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தலைமையில் தீபாவளி பண்டிகையையொட்டி இரவு விருந்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த அழைப்பை நான் நிராகரிக்கிறேன். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதால் நான் இந்த முடிவை எடுத்துள்ளோம். ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பாதி பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். பாலஸ்தீனியர்களுக்கு கூட்டு தண்டனை அளிப்பதை வரவேற்கும் எந்த நாட்டின் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரூபி கவுர் எழுதிய மில்க் அண்ட் ஹனி புத்தகம் 2014ஆம் ஆண்டு வெளியாகி 25 லட்சம் பிரதிகள் விற்று தீர்ந்தது. அப்போது முதல் உலகம் முழுவதும் அறியப்படும் பிரபலமாக வலம் வருகிறார்.